கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து இரண்டு. கர்த்தர் இதுமுதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தைச் சுற்றிலும் இருக்கிறார். Psalm hundred and twenty-five verse two. The Lord is round about his people from henceforth even for ever.
அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து திரிந்தபோது தேவன் பகலிலே மேகஸ்தம்பத்தின் மூலமும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தின் மூலமும் அவர்களை பாதுகாத்து அக்னி மதிலாய் அவர்களை சுற்றிலும் பாதுகாத்து வழிநடத்தினார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை என்று கர்த்தருடைய வசனங்கள் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை சுற்றி, நம்முடைய வீடுகளை சுற்றி தேவன் பாதுகாப்பாய் இருக்கிறார். எந்த கொள்ளை நோய்களும் எந்த பலவீனங்களும் எந்த துன்மார்க்கமான காரியங்களும் நமக்கு நேரிடாது. நாம் கலங்க தேவையில்லை. கர்த்தர் மேல், அவருடைய வசனங்கள் மேல் நம்முடைய முழு நம்பிக்கையை வைப்போம், அறிக்கையிடுவோம். ஆமென். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நேச தகப்பனே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். பள்ளியிலே, வகுப்பறையிலே ஆசிரியர்கள் மாணவர்கள் நல் உறவிற்காக ஜெபிக்கிறோம். குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திலே பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரை சுட்டு கொன்ற அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மாணவனுடைய கொடூர எண்ணங்களை மாற்றி போடு சுவாமி. அருமையான உயிரிழந்த அந்த குடும்பத்திற்காக, அந்த பள்ளிக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆறுதலை தேவனே நீர் பரத்திலிருந்து ஈந்தல வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு பள்ளி மாணவர்களால் அச்சுறுத்தல் நடந்து கொண்டே இருப்பதை நினைத்து வேதனைப்படுகிறோம். மாணவர்களை மனம் திருப்ப வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்போடு கூட மாணவர்கள் நடத்தப்பட, ஆசிரியர் மாணவர்கள் நல்வுறவு நீடித்து காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று பாரத்தோடு உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. வாழ்க்கையிலே நல்ல ஒழுக்கங்களை, வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியரை மதிக்கிற பிள்ளைகளாக மாணவ மாணவிகளை தேவனாகிய கர்த்தர் நீர் போதித்து நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே பள்ளிகளை, மாணவ மாணவிகளை, ஆசிரியர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இது போன்ற காரியங்கள் இனிமேல் நடவாதபடி தேவனே கிருபையாய் நீர் ஆசிரியர்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. மாணவ மாணவிகள் அன்போடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு பள்ளிக்கு வந்து செல்ல தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. கொடூர எண்ணங்களை, வன்முறைக்கு காரணமான எல்லா பழக்க வழக்கங்களையும் மாணவ மாணவிகள் விட்டொழிக்க கிருபை கொடுங்க. ஒருவர் ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.